ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குச்சி கேம் விளையாட போகிறோம். அது குச்சி கேமில் ஜெயிச்சிட்டோன்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க எல்லாரும் இப்போ ரெண்டு விரலில் குச்சை வச்சுட்டு நிற்க போகிறாங்க. யார் ரொம்ப நேரம் நிற்கிறாங்களோ அவங்களாம் ஜெயிச்சவங்க. இப்போ பார்ப்போம். அவங்க எல்லாம் நிற்கிறாங்க, தயாராக இருக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணிப்போம். ரெண்டு விரலில் வச்சுட்டு நிற்கிறாங்க. இப்போ அப்படியே ஒத்த காலை தூக்கி வச்சுட்டு நிற்கிறாங்க. நிற்க போகிறாங்களாம். சரி, நிற்கட்டும். யார் ஃபஸ்ட்டு அவுட் ஆகுறாங்க பார்க்கலாம். திலீப்புக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல இருக்குது, நொன்றாரு. பரவாயில்ல, பசங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்ப நேரம் பேலன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு விரல் ஆக்கிடலாம். இப்போ எல்லாரும் ஒரு விரல்ல வைங்க பார்ப்போம். திலீப் விட்டுட்டாரு.
திலீப் அவுட்.
ஐயையோ, ஒரு விரலுன்னதும் எல்லாரும் அவுட் ஆகுறாங்க.
இதுல தக்ஷிதா தான்.
லாஸ்ட்டு தக்ஷிதா தான் ஜெயிக்கிறாங்க.
இதுல இதோட வின்னர் தக்ஷிதா. அவங்களுக்கு நம்ம பென்சில் தர போறோம்.
Bye
bye friend.
பாய் சொல்லு.
முடிஞ்சித்து.
மிஸ் அம்மா.
தக்ஷிதா தான் வின்னர். திலீப் ஃபர்ஸ்ட்ல ரெண்டு வரல.